Sivagangai மாவட்டம் மல்லாக்கோட்டை அருகே கல்குவாரியில் மண் சரிந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். விவரங்களோடு களத்தில் இருக்கும் செய்தியாளர் மணிகண்ட பிரபுவிடம் பேசலாம். மணிகண்ட பிரபு, இந்த கல்குவாரி விபத்து எப்படி நடந்தது? உயிரிழந்தவர்களின் விவரம் என்ன? அங்கு மாவட்ட நிர்வாகம் எந்த அளவில் நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
பாலா, Sivagangai மாவட்டம் மல்லாங்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்தில் மண் சரிந்து விழுந்த விபத்தில் ஐந்து தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் ஒடிசாவைச் சேர்ந்த வடமாநில தொழிலாளரின் உடல் அந்த மண் அடியில் இருப்பதால் அவரை மீட்பதற்காக தேசிய பேரிடர் மீட்பு படை விரைந்திருக்கிறது. Sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி மல்லாங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மெகா ப்ளூ மெட்டல் என்ற தனியார் நிறுவனம் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இங்கு வெளியில் இருந்து கொண்டு வரப்படும் கற்களை கிரஷராக மாற்றக்கூடிய தொழில் என்பது இங்கு நடந்து வருகிறது. இங்கே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள், அதாவது Sivagangai மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வேலை பார்த்து வந்திருக்கின்றனர். இன்று காலை வழக்கம் போல பணிக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், ஏனென்றால் இரண்டு நாட்கள் கனமழை பெய்த நிலையில் ஐம்பதற்கும் மேலான தொழிலாளர்கள் இங்கு பணியில் இருந்த போது, அதாவது ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு மண்ணை சரித்த போது இந்த விபத்து என்பது நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் தான் கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியைச் சேர்ந்த கணேஷ், முருகானந்தம், ஆறுமுகம், அதே போல ஒடிசாவை சேர்ந்த அர்சித், ஆண்டிச்சாமி என்பது காவல்துறையினுடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதே போல மைக்கேல் என்பவர் படுகாயமடைந்து அவர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இங்கே நிறைய பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் பேசலாம். சார் ஐயா வணக்கம். குறிப்பாக இந்த விபத்து குறித்து Sivagangai மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித், அதே போல அமைச்சர் பெரிய கருப்பன் உள்ளிட்டோர் நேரில் விசாரணை நடத்தினார்கள். குறிப்பாக Sivagangai மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தெரிவிக்கும் போது இந்த கல்குவாரி அனுமதி தொடர்பான, அதாவது உரிமம் பெற்றிருப்பது தொடர்பான விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும், சிங்கம்புணரி வட்டாட்சியரும் மாவட்ட வருவாய் அலு Sivagangai மாவட்ட வருவாய் அலுவலரும் உரிய விசாரணை மேற்கொண்டு இந்த கல்குவாரிக்கு சீல் வைப்பதற்கான அல்லது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார்கள். அதே போல Sivagangai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல் மற்றும் கிரஷர் குவாரிகள் ஆய்வு செய்யப்படும் என்கிற தகவலை மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. ஆண்டிச்சாமி என்பவருடைய உறவினர் இங்கே இருக்கிறார், அவரிடம் பேசலாம். ஆனா என்ன நடந்துச்சு, விபத்து நடந்தது குறித்து அவங்க சரியான தகவல் உங்களுக்கு சொன்னாங்களா?
எங்களுக்கு அவங்க இது வரைக்கும் தகவல் சொல்லலை. நாங்கள் வேலைக்கு போயிட்டேன். நான் ஒரு வேலைக்கு எங்கள் அண்ணன் ஆண்டிச்சாமி, நான் அவன் தம் அவங்க தம்பி முருகன். எங்கள் அண்ணனுக்கு மூணு பிள்ளை, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. ஒரு பையன் கல்யாணம் பண்ணி இறந்துட்டான். ஒரு பொண்ணு கட்டி கொடுத்தாச்சு. ஒரு பையன் ஊனமுட்டு பஸ்ஸில் ஆக்சிடென்ட் ஆகி ஊனமுட்டு இருக்கார். வேலை பார்க்கலாம் பார்க்க முடியாது, சும்மா லேஸ் லேசாக நடந்துக்கிட்டு தருவார். நானும் கரண்டில் அடிபட்டு நானும் கரண்டில் அடிபட்டு கையெல்லாம் எனக்கு நரம்பு இல்லை, கட்டாயிருச்சு.
இல்ல, இந்த விபத்து எப்ப நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எங்க வேலை பார்த்தாங்க, அதை பத்தி.
இந்த ஈ மலம்பட்டி நாங்கள் எங்கள் அண்ணனும் ஈ மலம்பட்டி எங்கள் கூட பிறந்தவர் தான். மல்லாக்கோட்டை மேகா கிரஷரில் வேலை பார்த்து வந்தார். பத்து வருஷமாக வேலை பார்த்து வந்தார். அவர் இங்கே காலையில் வேலைக்கு வந்திருப்பார். நான் எனக்கும் தெரியாது, ஆறு மணிக்கு வருவாங்களாம் வேலைக்கு, எனக்கு தெரியாது, வந்தது தெரியாது. இன்னைக்கு வே வேலைக்கு வந்தது போனது தெரியாது. நான் ஒரு வேலைக்கு போயிட்டேன். எனக்கு அங்கே பத்து மணிக்கு போன் அடித்தாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருந்து அடித்தாங்க, எங்கள் அண்ணன் சம்சாரம் அடித்தாங்க. அடித்த உடனே எங்கள் அண்ணி அடித்தாங்க. அடித்த இந்த மாதிரி மண் சரிஞ்சிருச்சான், அண்ணனை காணுமா, நீங்கள் வாங்க அப்படின்னு ஃபோன் அடித்தாங்க. நாங்கள் வந்து இங்கே பதினோரு மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம். எங்களை உள்ளே அலோடு பண்ணலை, உள்ளே அலோடு பண்ணாமல் இருந்தாங்க. மீடியாலாம் வந்து அவங்களும் முயற்சி பண்ணாங்க, அவங்களையும் போலீஸ்காரங்க அலோடு பண்ணலை, பண்ணாமல் இருந்தாங்க. அப்புறம் திருப்பி அமைச்சர் பெரிய கருப்பன், கலெக்டரு எல்லாம் வந்தாங்க. வந்து உள்ளே போனாங்க. நாங்களும் உள்ளே போனோம். எங்களையும் அலோட் பண்ணலை. பாடி ரெண்டு பாடியை ஏற்றி வச்சுட்டாங்க, ஆம்புலன்ஸில் வச்சாங்க. அந்த ஆம்புலன்ஸை நாங்கள் மறித்தோம். மக்கள்லாம் எல்லாம் எங்கள் உறவினர் பூரா வந்து மறித்தோம். எங்களுக்கு எங்கோட்டு பா எங்கள் உறவினரான்னு நான் பார்க்கணும், எங்கள் அண்ணனை பார்க்கணும், எங்கள் அண்ணனான்னு நாங்கள் பார்க்கணும், நீங்கள் விடுங்கன்னு சொல்லும்போது போலீஸ்காரங்க பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. அமைச்சர் கலெக்டர் வந்து அவங்ககிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சோம், நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் அமைச்சர் அதுக்கு உள்ள நடவடிக்கை எடுத்து எங்களை பார்க்க விட்டாங்க. எங்கள் அண்ணனுக்கு தலையே சுத்தமாக மூஞ்சியே தெரியலை. ஆனால் அவர் ஓட அந்த போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டு நாங்கள் வந்து எங்கள் அண்ணன்னு கண்டுபிடிச்சோம். எங்கள் மாமா ஒருத்தர், எங்கள் மாமாவை நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஆஸ்பத்திரிக்கு ஏற்றி போயிட்டாங்களாம். அவர் அங்கே ஆஸ்பத்திரியிலே உயிர் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இது வரைக்கும் போய் பார்த்ததில்லை, இனிமே தான் போய் பார்க்க போக போகிறோம். ஆமாம், அதனால இதுக்கு வந்து அரசு எங்களுக்கு நல்லதை ஒரு முடிவு பண்ணி எங்கள் அண்ணன் பையனுக்கு, நான் நானும் முடியாதவன், எங்கள் அண்ணன் பையனும் முடியாதவன், எங்கள் அம்மா இருக்குது, எங்கள் எங்கள் அண்ணி இருக்காங்க, நாங்கள் ஒரு ஏழு பேர் இருக்கோம். அவர் ஒரு ஆள்த்தையும் சம்பாரித்து சாப்பாடு போட்டவர். அதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்கணும்.
பாலா, நீங்களே கேட்டிருக்கலாம். இதே போல இந்த மல்லாங்கோட்டை Sivagangai பகுதிக்கு ஏழை எளிய மக்கள் தான் இந்த கிரசர் கல்குவாரியில் அதிக அளவில் வேலை பார்த்திருக்கிறார்கள். உடல்நலம் சரியில்லாதவர்கள், அதே போல அவர்கள் உறவினர்கள் நிறைய பேர் காலையிலிருந்தே இந்த ஆலைக்கு, இந்த கல்குவாரி ஆலைக்கு வந்தபடியே இருக்கிறார்கள். தற்போது மாவட்ட வருவாய் அலுவலரும் அதே போல வட்டாட்சியரும் ஆய்வுக்காக உள்ளே சென்றிருக்கிறார்கள். சிக்கி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அந்த வடமாநில தொழிலாளர் அர்சித் மீது ஐயாயிரம் டன் மணல் என்பது கிடப்பதாகவும் அதை மீட்ப அவரை மீட்பதற்காகத்தான் அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படை கிட்டத்தட்ட முப்பது பேர் கொண்ட குழுவினர் தற்போது வர இருக்கிறார்கள். அவர்கள் வந்துதான் இந்த மீட்பு பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெறும். இந்த நிலையில்தான் மாவட்ட ஆட்சியரும் விரிவான ஆய்வினை செய்திருக்கிறார்கள். இந்த உடல் என்பது இன்னும் இரண்டு தினங்களில் மீட்கப்படும் என்ற தகவல் தான் முதல்கட்ட தகவலாக தெரிந்திருக்கிறது. பாலா.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்ட பிரபு.